உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமசையில் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாவரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் பெற்ற சிம்ம ராசியில் உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் பகம், இரண்டாம் பகம், மூன்றாம் பகம், நான்காம் பகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, மகா யோகவான்கள் பட்டியலில் இடம்பெறுகிறார்கள். அந்த வகையில் உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் சிம்ம ராசியின் மூலத்தீர்வு ஆட்சி வீடாக ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி வரும் மூன்று நாட்களில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிறக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தில் வரும் சூரியன் உங்கள் வாழ்க்கையில் முதல் தரமான ராஜயோகத்தை தர ஆயத்தமாய்விட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லுவது போல விரயம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டிலிருந்த சூரியன் உங்கள் ராசிநாதன் புது தெம்போடு புது மகிமோடு புது பொலிவோடு வரும் ஞாயிற்றுக்கிழமை பிறப்பது அதிசயமான தனயோகம், அற்புத பவர்ஃபுல் மந்திர யோகம். அருமையான சகோதர சகோதரிகளே, சிம்மராசியில் பிறந்தவர்கள் இந்த நாட்களில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி எங்கிருந்தாலும் வாழ், எங்கிருந்தாலும் வாழ்க என்று சொல்வது போல நீங்கள் எங்கிருந்தாலும் வாழ தகுதியானவர்கள். பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியிலே உட்கார்ந்து கொண்டு அவருடைய ஏழாவது விசேஷ பார்வையை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல் சனியும் ராகும் இருக்க பார்க்கும் பொழுது சனி பகவான் ராகு பகவான் உங்களுக்கு சுறுசுறுப்பாய் காரியங்களை செயல்படுத்தி உங்களுக்கு யோகத்தை செய்ய ஆயத்தமாகிவிட்டார்கள். இந்த காலகட்டங்களில் சிம்மராசினர் எதிர்பாராத பதவி யோகம் சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு தலைமை ஸ்தான பதவிகள் அரசியல் கிடைக்கும், சிலருக்கு சாதி சங்க தலைவர்கள் பதவியும் கிடைக்கும், ஏன் சிலருக்கு சொத்து சுகம் திரண்ட சொத்து கிடைக்கும்.
இந்த முப்பது நாட்களுக்கு சில திரண்ட சொத்தை வாங்கக்கூடிய ராஜயோகமும் கிடைக்கும். பணவரவு பட்டுவாடு தட்டுப்பாடு இருக்காது. பணவரவுக்கு த பஞ்சமில்லை, தனவரவுக்கு குறைவும் இல்லை. அந்த வகையில் இவர்கள் யோகம் பெற்றவர்கள். பொதுவாக இந்த சூரிய பெயர்ச்சி பெறும் நாட்களில் மத்திய வயதுக்கு பிறகு இருந்தால், அதாவது நாற்பத்தி ஒன்பது வயதுக்கு பிறகு சிம்மராசி இருந்தால் இவர்களுக்கு திரண்ட சொத்தை வாங்கக்கூட நிதி கிடைக்கும். ஏனெனில் மற்ற கிரகங்கள் அனைத்தும் இவர்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றன. இந்த முப்பது நாட்களுக்கு உங்கள் ராசியை புது பொலிவோடு ஆற்றி நீங்கள் சுறுசுறுப்பாய் செயல்படக்கூடிய வண்ணம் உங்களை மாட்டிவிடும். சோம்பேறியாய் இருந்தவர்கள் இனிமேல் சுறுசுறுப்பாய் செயல்படுவார்கள், காரிய விருத்தி பெறுவார்கள். தனவரவு பணவரவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பண்ண பஞ்சமில்லை. ஆதிக்க சக்தியும் ஆதிம சக்தியும் ஆணவ சக்தியும் பதவியகவும் பணவரவும் உங்களை தேடி வந்த வண்ணம் இருக்கும். பிரியமான சகோதர சகோதரி, இந்த மாதம் முழுவதும் லாட்டரி அடித்தார் போல் சிலருக்கு குலதெய்வத்தின் குருவர்களால் பெரும் பணம் கிட்டும். சிலருக்கு மூதாதையர் சொத்திலுள்ள வில்லங்கங்கள் தீர்ந்து அந்த அதன் மூலம் இவர்களுக்கு பணபரவும் தனபரவும் கிடைக்கும். சிலருக்கு நாகதேவதை என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு இவர்கள் வாழ்க்கையில் மிக பெரும் ராஜயோகத்தை கேட்கக்கூடிய தனவரவும் பணவரவும் இந்த முப்பது நாட்களுக்குள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த முப்பது நாட்களுக்குள் கிடைக்கும் பணம் பல வழிகளில் கிடைத்து பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த சிம்மராசினர் பெற போகிறாங்க. பொதுவாகவே சிம்மத்தில் சிம்மராசி குழந்தை பிறப்பது யோகம் என்பேன். அந்த வழியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிறந்த குழந்தை யோகம்தான். இந்த மாதத்தில் வரும் சிம்மமும் உங்களுக்கு ராஜாங்க ராஜயோகத்தை தரும். ஏனெனில் இந்த காலகட்டங்கள் தான் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கக்கூடிய குருபோகம் லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டில் இருந்து யோகம் என்று சொல்லக்கூடிய தனுர்மனையை பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் குருவர்களாலும் குழந்தைகளின் அருளினாலும் பணபரவுக்கு பஞ்சமில்லாத சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு அரசியல் நிதர்சனமான பதவியும் கிடைக்கும், சில அரசாலும் பதவியும் கிடைக்கும். சிலருக்கு நாட்டையாலும் முதலமைச்சர் பதவிகள் போன்ற பதவிகளும் மந்திரி பதவிகளும், ஏன் ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப் போன்ற க இதனுடைய மிகவும் உயர்ந்த பதவியான அந்த பதவிகளும் இவர்களுக்கு கிடைக்க ஆயத்த வண்ணம் அந்த வண்ணம் இருந்து கொண்டு இருக்கின்றன. பொதுவாகவே சிம்மத்தில் பிறந்தவர்கள் ராஜ்யத்தை ஆளும் ராஜாங்க பதவியோகத்துக்கு சொந்தக்காரர்கள். இந்த ராசியில்தான் ராவணன் மகாராஜா என்று சொல்லக்கூடிய நீதிமான் வாழ்ந்த நட்சத்திரமாகவும், அம்பிகை சமயபுரத்தால் அவதாரம் செய்த நட்சத்திரமாகவும் யமதர்மராஜா அவதாரம் செய்த நட்சத்திரமாம் இந்த மகம் ஆளப்படுகின்றது. அந்த வகையில் மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் என்ற பொது விதிப்படி இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும் பிறக்கும் நாள் சூரிய நட்சத்திரமாக கார்த்திகையில் பிறக்கின்றது. அதனால் இந்த மாதம் முழுவதும் முப்பது நாட்களுக்குள் சிம்மராசியில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு காரியயோகம் செயல்வேகம் பெற்றவர்களாய் இருப்பார்கள். எண்ணியதை எண்ணியதுபடி செய்து முடிக்கும் யோகம் பெற்றவராய் இருப்பார்கள். தடை பாதை உடை என்ற விதியின்படி இவர்கள் தடைகளை பல தடைகளை உடைத்து தலைமை ஸ்தானத்துக்கு வரக்கூடிய யோகமும் கடன் கட்டுக்குள் வரக்கூடிய நேரமும் இருக்கும். என கிரகங்கள் அனைத்து இவருக்கு மகா சாதகமாக இருக்கின்றன. இந்த காலகட்டம் எடுக்கும் முடிவுகள் இவருக்கு யோகம், பல வழிகளில் யோகம் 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 என்று சொல்லக்கூடிய அளவில் யோகத்தை தரக்கூடிய பிரியமான சகோதர சகோதரி, இந்த காலகட்டம் முடிந்தால், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை முடிந்தால் ஒன்றாம் தேதியே கும்பகோணத்தில் உள்ள சூரியனார் ஆலயம் சென்று காலை ஆறு டு ஏழு சூரிய கோரையில் நாற்பத்தாறு நெய்விளக்கு தீபமிட்டு கோதுமை தானத்தை அங்குள்ளவர்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்து பகவானை சூரிய பகவானை வழிபட்டு சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானின் துதியை பாடி வரும் பொழுது, முடிந்தால் ஆலயம் சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டிலிருந்து துதியை பாடி வந்து சூரிய பகவான் நமஸ்கார் ஓம் சூர்யாய நமக என்று வழிபடும் பொழுது சிம்மராசினர் இந்த மாதம் முழுவதும் புது தம்பாய் புது மகிமையோடு பல்லாண்டு காலமாய் வாழக்கூடிய யோகமும் ஸ்திரச்சத்து யோகத்தை அமைக்கக்கூடிய ராஜ யோகம் பெற்று அரசாங்க விருதுகளும் அரசாணை விருதுகளும் பெற்று ராஜாவாய் வாழ்வது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. எனது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும் சூரிய பெயர்ச்சி ஆவணி மாதம் முழுவதும் அற்புத தன யோகமும் அளவில்லா செல்வாக்கு யோகத்தை கொடுத்தும் நான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய இந்த நேரம் வந்துவிட்டது. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்வது போல ஆயிரம் கைகள் என்ன, கோழி கைகள் சிம்மத்தை மறைத்தால் இனிமேல் சிம்மத்தை நெருங்க எவராலும் முடியாது. அதற்கான தடைகள் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்து இந்த ஆவணி ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஆதிக்கமான தனவரவும் பணவரவும் பொருள் வரவும் எடுத்து மிதமிஞ்சிய ராஜாவை என்றும் புத்த ரோஜாவை இந்த ஆவணி மாதத்திற்குள் இந்த சூரிய பெயர்ச்சி நாள் புது மகிமையோடு காலங்களுக்கு முன்பாக நீங்கள் போராடி ஜெயித்த நீங்கள் இனிமேல் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வெற்றி குபேரனாய் வாழ்வது நிதர்சனமான உண்மை உண்மை உண்மை.